இது அலையொலி செய்தி ஊடகம், மக்களுக்கான சுல்தான் இட்ரீஸ் பல்கலைக்கழக வளர்தமிழ் மன்றத்தின் வளர்தமிழ் சொற்போர் இரண்டின் செய்திகள். சுல்தான் இட்ரீஸ் பல்கலைக்கழக வளர்தமிழ் மன்றத்தின் ஏற்பாட்டில் வளர்தமிழ் சொற்போர் இரண்டு சிறப்பான முறையில் இரண்டு நாள்கள் ஒன்றாம் திகதி ஆறாம் மாதம் முதல் இரண்டாம் திகதி ஆறாம் மாதம் வரை நடந்தேறியது. இப்போட்டியில் பதினேழு குழுக்களை சார்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மலேசியாவிலிருந்து பன்னிரண்டு குழுக்களும், இந்தியாவிலிருந்து மூன்று குழுக்களும், இலங்கையிலிருந்து இரண்டு குழுக்களும் இப்போட்டியில் பங்கேற்றன. இப்போட்டியானது ஜூம் செயலியின் மூலம் இயங்கலை வாயிலாக நடைபெற்றது. இப்போட்டியின் மதியுரைஞர்களாக இணை பேராசிரியர் முனைவர் கார்த்திகேஸ் பொன்னையா அவர்களும் முனைவர் இளங்குமரன் சிவநாதன் அவர்களும் பொறுப்பு வகித்தனர்.
தமிழ்துறை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் கார்த்திகேஷ் பொன்னையா அவர்களுக்கும், தலைமை நடுவர் முனைவர் இளம்பூரணன் அவர்களுக்கும், அவர் தம் நீதிபதிகள் அடங்கிய குழுவினருக்கும், ஆசிரியர்களுக்கும், வருகை தந்திருந்த அனைவருக்கும்.
போட்டியின் இயக்குநராக செல்வி மேகலாவதி கங்காதரன் பணியாற்றினார். இச்சொற்போர் தகுதி சுற்று, சிறப்பு சுற்று, காலிறுதிச் சுற்று, அரையிறுதிச் சுற்று, இறுதி சுற்று ஆகிய நிலைகளில் நடத்தப்பட்டது. உலகத்தரம் வாய்ந்த இச்சொற்போர் போட்டியில் முதல் நிலையில் மலேசிய அறிவியல் பல்கலைக்கழகத்தை சார்ந்த மாணவர்கள் வாகை சூடினர்.
விழிப்புணர்வு, அதாவது சமூகத்தில் நடக்கும் சிக்கல்களை களையும் கடமையும் பொறுப்பையும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் உண்டு. அதை புரிந்து கொள்ளும் நோக்கமும் புரிந்து கொள்ளும் தெளிவும் இக்கால இளைஞர்களிடையே இருக்கிறது.
இரண்டாம் நிலையில் தமிழ்நாட்டை சார்ந்த அணியினர் வெற்றி பெற்றனர்.
என்பதை நம்மால் வரையறுத்து விட முடியாது. ஏன் தெரியுமா? எனக்கு இந்த வாழ்வு என்ற சொல்லாடலை பார்க்கும் போது கவிஞர் விக்ரமாதித்தனுடைய கவிதை தான் என் நினைவுக்கு வருகிறது. என்ன கவிதை தெரியுமா? அந்த கவிதையினுடைய சாராம்சம் இதுதான். எட்டு மணி நேரம் வேலை செய்கிறீர்கள், எட்டு மணி நேரம் தூங்குகிறீர்கள், எத்தனை மணி நேரம் தான் வாழ்கிறீர்கள் என்று அந்த கவிதை இருக்கும். ஆகா, இங்கு.
மூன்றாம் நிலையில் மலேசிய ஆசிரியர் கல்விக் கழகம் துவாங்கு பைனுன் தமிழாய்வியல் துறை மாணவர்கள் வெற்றி பெற்றனர்.
பூக்கின்ற புதுமை தாயின் பொன்னடி போற்றி என் பேச்சை துவங்குகின்றேன். அனைவருக்கும் அவை வணக்கம். உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு இனமான உணர்வு கேளுங்கள் எதிர்த்தரப்பினரே, இனமான உணர்வு மேலோங்கி.
இதற்கு பெரும் சான்றே நீங்கள் கூறிய இலங்கை புலம்பெயர்ந்த தமிழர்கள்தான். ஆம், தாய்நாடு.
திங்களொடு செழும்பரிதி மண்ணோடு விண்ணோடு உடுக்கலோடு மங்குற்.
சிறந்த பேச்சாளராக தமிழ்நாட்டை சார்ந்த செல்வன் பா கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பொழுது, இந்த படபடப்போடு பேசுகின்ற பொழுது சில உச்சரிப்பு பிழைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கின்றது. அந்த உச்சரிப்பு பிழைகளையும் இங்கு இந்த இறுதிச் சுற்றிலும் காண முடிகின்றது. குறிப்பாக இளைஞர்கள் என்ற அந்த சொல் உச்சரிப்பு வந்து அவ்வளவு தெளிவாக இல்லை என்று நான் கருதுகின்றேன். இளைஞர்கள், ஆஹ் அந்த இளைய அந்த இளைஞர்.